AVR channel அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருப்பது ஒரு பாரத ஸ்டேட் வங்கியால் எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ரிசிப்ட் ஆகும். இது என்னைக்கு நான் வாங்கியிருக்கேன்னா 27/6/2010, கரெக்டாக இன்றைக்கிலிருந்து ஒரு 15 வருஷத்துக்கு பின்னாடி. அது என்ன விசேஷம்னா, அப்போ வந்து கோவையில் 2010 உலகத் தமிழ் செம்மொழி மாநாடு நடைபெற்றது. அதை சிறப்பிக்கும் வகையாக பாரத ஸ்டேட் பேங்க் என்ன பண்ணுச்சுன்னா, தங்க நாணயங்கள் விற்பனை செஞ்சாங்க. நான் வந்து 2 கிராம் தங்க நாணயம் ஒன்று வாங்கினேன். அதோடைய விலை என்னென்னா, 2 கிராம் 2% டிஸ்கவுண்ட்டு போக 1% what add பண்ணி 4192 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். 2 கிராம் 4192 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அதே விலையை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 15 வருஷம் கழித்து 1 கிராம், அதாவது 1 கிராம் 999 காசோடைய விலை என்னென்னா 9802. 9802 இன்ட்டு 2 மல்டிப்ளை பண்ணிக்கோங்க, அதுதான் இன்றைக்கி ரேட்டு. 4192 2010ஓடைய ரேட்டு. இன்றைக்கி 9802 1 கிராமுடைய விலை. இது வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அமுக்கிக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் தங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.